வணக்கம் நண்பர்களே, நான் உங்களுடைய சரத்குமார் பேசுகிறேன். இப்போ நம்ம எந்த இடத்துல இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஸோ பழவேற்காடுன்னு சொல்லிட்டு ஒரு அருமையான இடத்துல தாங்க இருக்கோம். ஸோ இந்த பழவேற்காடு எந்த இடத்துல இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பொன்னேரிக்கு பக்கத்தில் தாங்க இருக்கு. ஸோ இந்த பொன்னேரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயினான வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திர வேர்ல்ட் சிட்டின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய IT company வந்திருக்கு. ஸோ அதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இதே இடத்துல வந்து உங்களுக்கு ஜப்பான் மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய டூ ஹண்ட்ரட் ஃபீட் ஹைவே வந்து பார்த்தீங்கன்னா போட்டுன்னு இருக்காங்க. ஸோ அதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா டெவலப்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பழவேற்காடு வந்து பார்த்தீங்கன்னா போர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா டெவலப்மெண்ட் பண்ணுறாங்க. ஸோ எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா போர்ட்டுன்றது கடலுக்கு வெளியே இருக்கும். இங்கே வந்து பழவேற்காடுல அப்கமிங் வந்து பார்த்தீங்கன்னா அதானி போர்ட்டில் கடலுக்கு உள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போர்ட் வந்து இதுக்கு பக்கத்தில் இருக்க எல்லாம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டெவலப்மெண்ட் ஆகும். ஸோ ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல நாங்களே phase one, phase two, phase three வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல போட்டிருக்கோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லான்ச் பண்ண போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் ஃபோர் சைட் தாங்க லான்ச் பண்ண போகிறோம். ஃபேஸ் ஃபோர் சைட் வந்து பார்த்தீங்கன்னா லான்ச் பண்ண ஃபேஸ் ஃபோர் சைட் வந்து பார்த்தீங்கன்னா லான்ச் பண்ண போகிறோம். ஸோ இந்த சைட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைட்டுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா வீடு இருக்கு. ஸோ இது இல்லாமல் phase one, phase two, phase three site முடிஞ்சதால இந்த சைட் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக எங்களுக்கு சோல்ட் அவுட் ஆகிடும். ஸோ இப்போ நீங்கள் இந்த சைட்டை பார்க்கறதுக்கு கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கு ஃப்ரீயாகவே வந்து பார்த்தீங்கன்னா சைட் விசிட் ப்ரொவைட் பண்ணுவாங்க. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீ புக்கிங் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா புக்கிங் எடுத்துன்னு தான் இருக்காங்க. நீங்க உங்களுடைய குழந்தைக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளாட்டை கண்டிப்பாக புக் பண்ணுங்க, சரிங்களா? அட்வான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்துன்னு வந்தால் போதும். ஸோ பிளாட்டை புக் பண்ணிட்டு லெவன் மந்த் இஎம்ஐ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இஎம்ஐ நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். அக்ரிமெண்ட் அமௌண்ட் மட்டும் ஃபிஃப்டி டூ தௌசண்ட் நீங்கள் கட்டினா போதும். பேலன்ஸ் அமௌண்ட்டை உங்களுக்கு லெவன் மந்த் இஎம்ஐ ஸ்கீம்லேயே நம்ம கொடுக்குறோம், சரிங்களா? ஸோ ஆஃப் அமௌண்ட் டூ மந்த்தில் நீங்கள் பேமெண்ட் பண்ணாலே போதும். பேலன்ஸ் அமௌண்ட்டை லெவன் மந்த்தில் கொடுக்குறோம். ஸோ வாங்க, உங்களுடைய பிளாட்டை நீங்கள் புக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.